வணக்கங்க, நான் மேட்டூர்லேருந்து பேசுகிறோம். இந்த வாழை கதலி வாழைக்கு பார்த்திங்கன்னா அந்த இலையில அப்படி பழுத்து கருகிட்டு இருக்குதுங்க. இந்த இதுக்காக அந்த ஃபீல்டுக்கு இப்போ இன்ஜெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ அது 4 மாதம் ஆக போகுதுங்க. அந்த இதுக்கு இன்னும் 10 நாள் இருக்குது. 4 மாதம் முடி இன்னொரு 10 நாள் இருக்கிறதுனால இந்த பழுப்பு வந்துருச்சு இந்த அளவுக்கு. அதுக்காக இன்ஜெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ எந்த அளவுக்கு கறி வந்துட்டு இருக்குது மேலே வரைக்கும். இப்போ இன்ஜெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்குதுங்க இந்த ஃபீல்டுக்கு. மேலே வரைக்குமே கறி வந்துருச்சு இந்த இதெல்லாம். இன்னொரு 4 இலை தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அந்த அளவுக்கு ஹெவியாக அட்டாக் பண்ணிடுச்சிங்க. நல்லாவே பழுப்பு ஏறி இருக்குது.